அன்பானவர்களே, இதோ புதிய பாடல் என்ற இந்த புதிய நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். என்னோட பேர் pastor John Venkatesh, John V அப்படின்னு ஷார்ட்டாக கூப்பிடலாம். என்னோட கூட மியூசிக் வாசிக்கிறதுக்கு என்னுடைய மகன் ஜோயல் பார்க்க வந்திருக்கிறார். நாங்கள் இருவரும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நாங்கள் அளிக்கப் போகிறோம். இது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்றால், புதிய பாடல்களை எப்படி நாங்கள் பாடுகிறோம், புதிய பாடல்கள் எப்படி உருவாகிறது, அந்த புதிய பாடல்கள் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் நடக்கிறது, என்னென்ன மாற்றங்கள் நடக்கிறது போன்ற காரியங்களை நான் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்ல போகிறேன். ஆண்டவருடைய அருளால் நான் சுமாராக பாடுவேன், சுமாராக பாடல்களையும் எழுதுவேன், கொஞ்சம் டியூனும் போடுவேன். இந்த திறமை அப்படிங்கிறது என்னால் உருவானது கிடையாது. இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு அருள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன், கவனிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு நாம் இங்கே வாசிக்கிறோம். அதாவது கடவுள் நமக்கு கொடுத்தாதான் நம்மால் எதையுமே செய்ய முடியும் அப்படின்னு இந்த வசனம் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இப்படியாகத்தான் கடவுள் கொடுத்த ஒரு அருளால் தான் நான் வந்து பாடல்களெல்லாம் இயற்றுகிறேன். நான் ஆண்டவர் அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்தவன். ஆனாலும் சின்ன வயசுலேருந்தே எனக்கு இயேசு என்ற அந்த கடவுளை தெரியும். அதனால் பலவிதமான பாடல்களை எழுதி கொண்டிருந்த போது சின்ன வயதிலேயே இயேசுவை குறித்தும் எழுத வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்வம் எனக்கு வந்தது. அப்படி அந்த ஆர்வம் ஏற்பட்ட போது நான் முத முதல்ல ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டை இப்போ நான் உங்களுக்கு பாடி காட்டுறேன், கேளுங்க. எங்கெங்கு சென்றாலும் என்னாலும் மாறாமல் இயேசுவை நேசிப்போம். வானமும் பூமியும் மாறி மறைந்தாலும் இயேசுவையே நேசிப்போம். எங்கெங்கு சென்றாலும் என்னாலும் மாறாமல் இயேசுவை நேசிப்போம்.
வானமும் பூமியும் மாறி மறைந்தாலும் இயேசுவையே நேசிப்போம். இப்படித்தான் ஆரம்ப காலத்தில் நான் வந்து பாடல் எழுதினேன். இந்த பாடல் வந்து வேதத்தின் அடிப்படையில், வசனத்தின் அடிப்படையில் இல்லைங்கிறது எனக்கு அப்போவே தெரியும். ஏன் என்று சொன்னால், ஆண்டவரை அறியாத, ஆண்டவரால் ரட்சிக்கப்படாத அந்த காலத்தில் எனக்கு பைபிளை குறித்தெல்லாம் அதிகமாக தெரியாது, வேத வசனங்களை குறித்து அதிகமாக தெரியாது. அதனால் ஏதோ என் இஷ்டத்துக்கு நான் எழுதின பாடல் அது. ஆனாலும் அந்த பாடலை வந்து நான் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக அந்த வரிகளை நான் போட்டு அந்த டியூனை வந்து நான் ஞாபகம் வைத்து கொண்டேன். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற மாதிரி மொபைல் ஃபோன்ஸ்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு பாட்டு நமக்கு உருவாகுது அப்படின்னா உடனே நம்ம மொபைல் ஃபோனில் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் வந்து டேப் ரெக்கார்டர் இருந்தது. டேப் ரெக்கார்டரில் தான் வந்து நம்ம சாங்ஸ் எல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த கேசட்டில் திரும்பி போட்டு கேட்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து டேப் ரெக்கார்டர் வாங்கக்கூடிய அளவுக்குலாம் வசதி கிடையாது. அந்த காலத்தில் வந்து எங்கள் வீட்டில் ரேடியோ கூட கிடையாது. அதனால் வந்து இந்த டியூனை வந்து நான் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக அந்த வரிகளை நான் போட்டு நான் அந்த எனக்கு எனக்கு தோணும் போதெல்லாம் நான் அந்த பாடலை வந்து நான் பாடுவேன். ஆனால் என்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் ஆண்டவருடைய ஒரு கிருபையினால் நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு தான் வேதத்தை வாசிக்கும் பொழுது இந்த டியூனுக்கு ஏற்ற ஒரு நல்ல வசனத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அந்த வசனத்தை நான் படித்த உடனே அந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த பாட்டை மறுபடியுமாக நான் எழுதினேன். அதே டியூனில் மறுபடியுமாக நான் எழுதினேன். இதை தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்தில் நீரே என் கீதம் அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தில் வந்து நாங்கள் இந்த பாடலை வந்து பதிவு செய்தோம். ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த வசனம் என்னவென்று சொன்னால், ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். இந்த வசனத்தை வந்து நான் வேதத்தில் வாசிக்கும் பொழுது இந்த வசனத்தில் இருக்கிற இந்த வரிகளை கொண்டு அந்த பாடலை நாம் பாடினால் என்ன என்று எனக்கு தோன்றியது. அதனால தான் அந்த லிரிக்ஸை வந்து நான் மாற்றினேன். பழைய லிரிக்ஸ் வந்து எங்கெங்கு சென்றாலும் என்னாலும் மாறாமல் இயேசுவையை நேசிப்போம் அப்படிங்கிற அந்த வரிகளெல்லாம் நீக்கிவிட்டு புதிதாக அறியாத வழிகளில் அழைத்து வந்திட்ட ஆத்தும நேசரே, தெரியாத பாதையில் நடத்தி சென்றிட்ட தேற்றரவாளனே அப்படின்னு நான் எழுதி இந்த ஆராதனை யெகோவா தேவன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து புதிதாக நான் அதில் ஆட் பண்ணேன். இப்போது இந்த புதிய பாடலை நான் பாடுறேன், நீங்கள் கேளுங்க. அறியாத வழிகளில் அழைத்து வந்திட்ட ஆத்தும நேசரே, தெரியாத பாதையில் நடத்தி சென்றிட்ட தேற்றரவாளனே, அறியாத வழிகளில் அழைத்து வந்திட்ட ஆத்தும நேசரே, தெரியாத பாதையில் நடத்தி சென்றிட்ட தேற்றரவாளனே, ஆராதனை யெகோவா தேவன் உமக்கே, ஆராதனை யெகோவா தேவன் உமக்கே. இப்படியாக தான் இந்த புதிய பாடலானது உருவானது. இதை போல இன்னும் ஒரு பாடலை நான் உங்களுக்கு பாடி காண்பித்து விட்டு அந்த பாடல் பிறந்த கதையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு நாள் அதிகாலையில் நான் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்களை வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக ரொம்ப ஏர்லி மார்னிங் நான் எழுந்திரிச்சு நான் போயிட்டேன். I think ஒரு நாலு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு மணிக்கே நான் எழுந்து வண்டியில் நான் போயிட்டுருக்கும் பொழுது அந்த அதிகாலை நேரத்தில் வந்து நான் ஒரு ஜெபம் செய்து கொண்டே நான் போனேன். ஆண்டவரை வந்து நான் பிரார்த்தனை செய்து கொண்டே நான் வந்து வண்டி ஓட்டி கொண்டு இருந்த பொழுது அந்த ஒரு நான்கு மணிக்கு மேலே, அது ஒரு நாலு நாலரை மணி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து கர்த்தர் வந்து எனக்கு ஒரு பாடலை கொடுத்தார். இது வந்து சுமார் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்பாக நடந்த காரியம். அந்த நேரத்தில் வந்து நான் மொபைல் ஃபோன் கையில் வச்சுருந்தேன். அதனால் உடனடியாக நான் என்ன பண்ணேன்னா அந்த பாட்டை வந்து நான் பதிவு செய்து விட்டேன். அதன் பிறகு எங்கள் உறவினரை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு நான் மறுபடியுமாக தனியாக என்னுடைய அறைக்கு வந்து அந்த பாடலை வந்து முழுவதுமாக நான் எழுதி முடித்தேன். அந்த பாடல் தான் நான் இப்போ பாட போகிற இந்த இரண்டாவது பாடல், கேளுங்க. அதிகாலையில் எழுந்து புது பாடலால் துதித்து உம்மை தேடுவேன் நானே, உம்மை காணுவேன் நானே. அதிகாலையில் எழுந்து புது பாடலால் துதித்து உம்மை தேடுவேன் நானே, உம்மை காணுவேன் நானே. என் இரட்சகரும் நீரே, என் மீட்பரும் நீரே, என் இரட்சகரும் நீரே, என் மீட்பரும் நீரே. அதிகாலையில் எழுந்து புது பாடலால் துதித்து உம்மை தேடுவேன் நானே, உம்மை பாடுவேன் நானே. எனக்காக ரத்தம் சிந்தினவர் நீ, எனக்காக பாடுகள் பட்டவர் நீ, எனக்காக ரத்தம் சிந்தினவர் நீ, எனக்காக பாடுகள் பட்டவர் நீ, எனக்காக இறங்கி வந்தவர் நீ, எனக்காக உம்மையே தந்தவர் நீ, எனக்காக இறங்கி வந்தவர் நீ, எனக்காக உம்மையே தந்தவர் நீ. அதிகாலையில் எழுந்து புது பாடலால் துதித்து உம்மை தேடுவேன் நானே, உம்மை காணுவேன் நானே. என் இரட்சகரும் நீரே, என் மீட்பரும் நீரே, என் இரட்சகரும் நீரே, என் மீட்பரும் நீரே. இப்படியாகத்தான் என்னுடைய இந்த பாடல், இரண்டாவதாக நான் பாடின இந்த பாடல் வந்து இப்படியாகத்தான் நான் பெற்றுக்கொண்டேன். மூன்றாவது பாடலை குறித்து ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து எங்கள் குடும்ப சூழ்நிலையினால் ரொம்ப அதிகமாக படிக்க முடியாமல் போய்விட்டது. நான் ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் வந்து நல்லா படிப்பேன், நிறைய மார்க்ஸ் எடுப்பேன், ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவேன். ஸ்கூலில் வந்து கிளாஸ் லீடராக இருந்தேன், ஸ்கூல் பீப்புள் லீடராக இருந்தேன். இப்படியாக படிப்பில் வந்து எனக்கு எந்த குறைவும் கிடையாது. ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் டென்த்து முடித்த உடனேயே டிப்ளமா சேர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுச்சு. மூன்று வருடம் நான் டிப்ளமா படித்து விட்டு நான் வேலைக்கு போய்விட்டேன். பிறகு நான் வந்து டிகிரியெல்லாம் நான் படிக்கவே இல்லை. இது என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் ஒரு ஒரு பட்டத்தை வந்து நான் பெறவில்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து எனக்கு இருந்தது. அதன் பிறகு என்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் எனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு வாழ்க்கையில் வந்து ரொம்ப இருளான சூழ்நிலையை நோக்கி நான் போக ஆரம்பித்து விட்டேன். அதனால் பலவிதமான தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் நான் சந்தித்த காலங்கள் உண்டு. இப்படியாக என் வாழ்க்கை சென்று கொண்டு இருந்தபோது தான் வந்து அந்த விபத்துக்கு பிறகு ஆண்டவர் வந்து என்னை ரட்சித்து அவருடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு நான் படிக்காவிட்டாலும் கூட, நான் வந்து பட்டம் வாங்காவிட்டாலும் கூட, வேத வசனங்களை வந்து மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் வந்து என்னை உயர்த்தினார். அது வந்து அவருடைய கிருபை, அவருடைய அருள். அதுவும் கூட என்னால் ஆனது கிடையாது. அவர் வந்து என்னை உயர்த்தினார். நான் வந்து சில கல்லூரிகளில் போயிட்டு நான் வந்து பிள்ளைகளுக்கு வந்து வேதத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தேவன் வந்து என்னை உயர்த்தினார். அப்படியாக நான் கற்றுக் கொடுத்த பிறகு அவர்களுக்கு பட்டம் அளிக்கக்கூடிய அந்த பட்டம் அளிப்பு விழாவில் கூட தேவன் வந்து என்னை எடுத்து பயன்படுத்தி அவர்களுக்கு வந்து என்னை ஆசீர்வாதமாக வைத்தார். பாருங்க, படிக்காத ஒருவனுக்கு எவ்வளவு பெரிய உயர்வு. இந்த எல்லாம் நான் வந்து இப்படிப்பட்ட காரியங்களை வந்து நான் யோசித்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் வந்து ஒரு பாடலை கொடுத்தார். மிக சமீபமாக எழுதின ஒரு பாடல், சுமார் ஒரு மாதத்துக்குள்ளாக எழுதின ஒரு பாடலை தான் நான் இப்போ உங்களுக்கு நான் பாடி காட்டப் போகிறேன். இந்த பாடலையும் நீங்கள் கேட்கும்படி உங்களை நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எதிர்காலம் என்னவென்று கலங்கின நேரம் உண்டு, எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் போனதுண்டு. இயேசுவே உம் கரத்தில் நான் என்னை கொடுத்த பின் எதிர்காலமாய் நீர் மாறினீர், என் காரியங்கள் வாய்க்கச் செய்தீர். ஓ நீர் போதுமே, ஓ நீர் போதுமே, ஓ நீர் போதுமே, ஓ நீர் போதுமே, என் எதிர்காலமே நீர்தானையா, என் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றினீர். எதிர்காலம் என்னவென்று கலங்கின நேரம் உண்டு, எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் போனதுண்டு. இயேசுவே உம் கரத்தில் நான் என்னை கொடுத்த பின் எதிர்காலமாய் நீர் மாறினீர், என் காரியங்கள் வாய்க்கச் செய்தீர். ஓ நீர் போதுமே, ஓ நீர் போதுமே, ஓ நீர் போதுமே, ஓ நீர் போதுமே, என் எதிர்காலமே நீர்தானையா, என் எதிர்பார்ப்புகள் நீர் என் எதிர்காலமே நீர்தானையா, என் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றினீர். அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் எனக்கு கொடுத்த மூன்று புதிய பாடல்களை நான் உங்களுக்கு பாடி காண்பித்திருக்கிறேன். இந்த பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்தது என்று சொன்னால் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த சாங்ஸை, இந்த ப்ரோக்ராமை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வந்து எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படியாக புதிய பாடல்களை ஆண்டவர் எந்த சூழ்நிலையில் எனக்கு கொடுத்தார் என்பதை நான் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நான் காண்பித்து கொண்டே இருப்பேன். அதனால் நீங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.